ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பிரச்சனைகளை பகுத்து உணர்தல். சங்க காலத்துல அதியமான் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு பக்கத்து நாட்டுல இருந்த ஒரு நெருங்கிய நண்பர், ஒரு மன்னர் வந்து ஒரு யானையை வந்து பரிசளிக்கிறார். இவர் மேல இருக்க பற்றுனாலையும் ஒரு மரியாதையினாலையும் ஒரு அன்புனாலையும் ஒரு பெரிய யானையை வந்து பரிசளிக்கிறாரு. அதை பார்த்த உடனே அதிகமான் வந்து திகைத்து போயிடுறாரு. என்னடா இவ்வளோ பெரிய யானையா இருக்கு, இதுவரையும் இவ்வளோ எடையுள்ள ஒரு யானையை நான் பார்த்ததே இல்லையே. அந்த யானை வந்து பார்க்கறதுக்கு நல்லா வாட்ட சாட்டமா நல்லா பெரிய யானையா இருக்கு. அதுக்காக அந்த அதியமான் நினைக்கிறாரு, இந்த யானையோட எடை வந்து எவ்வளோன்னு கரெக்டா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு ஒரு ஆசைப்படுறாரு. அதுக்காக அந்த அரண்மனையில இருந்த அதிகாரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வந்து அவங்க எல்லார்கிட்டையும் சொல்றாரு, இந்த யானையோட சரியான எடை எவ்வளோன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு எதெல்லாம் ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அதிகாரிகள் எல்லாரும் சொல்றாங்க, அந்த காலத்துல எல்லாம் எடை மேடையோ அல்லது பெரிய தெராசோ, அந்த யானை அளக்கிற அளவுக்கு ஒரு பெரிய தெராசோலாம் கிடையாது. இதை எப்படி அளக்கிறது, இவ்வளோ பெரிய யானையோட எடைய, இது ஒரு பெரிய சவாலா இருக்கே, இதையெல்லாம் அளக்க முடியாது ராஜா அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் எல்லாமே அரசர்கிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒரு சின்ன பையன், ஒரு 10 வயசு பையன் சொல்றான், என்னால அளக்க முடியும், எனக்கு சின்ன உதவிகள் மட்டும் செஞ்சா போதும், நான் சரியா அளந்து இதோட எடை எவ்வளோ, இந்த யானையோட எடையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கூட்டத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரு திகைப்பு, அவனை பார்த்து ஒரு சிரிப்பு, இவன் என்ன சின்ன பையன் கிண்டல் தனமா ஏதோ பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இருந்தாலும் ராஜாவுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை, சரி இத்தனை பேரும் முடியாதுன்னு சொல்றதை இவன் முடியும்னு சொல்றானே, இவன் என்னதான் பண்றான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நாட்டுல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆத்துக்கு எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போறான். ஒரு பெரிய படகையும் ஏற்பாடு செஞ்சு கொடுக்க சொல்லி ராஜா கிட்ட கேக்குறான். அவரும் வந்து அவன் சொல்ற மாதிரியே செய்யறாரு. அப்ப அந்த படகை அந்த ஆத்துல இறக்குறான். இறக்கிட்டு அந்த படை வீரர்களோட உதவியோட அந்த யானைய அந்த படகு மேல ஏத்துறான். உடனே படகு அந்த ஆத்துல இருக்க தண்ணீர்ல நல்லா மூழ்குது. அதோட அளவை வந்து கறிக்கொட்டையால குறிச்சுக்கிறான், எந்த அளவுக்கு அந்த படகு மூழ்குது அப்படிங்கறத வந்து குறிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த யானையை இறக்கிட்டு அந்த படகை மறுபடியும் ஆத்துக்குள்ள நிறுத்திட்டு சின்ன சின்ன கற்கள் சின்னதும் பெருசுமா போடுறான். அந்த குறியீடு வருகிற அளவு ஆல்ரெடி குறிப்பிட்டிருந்தான்ல, அந்த குறியீடு வர்ற அளவுக்கு கற்களை போடுறான். கரெக்டா அந்த குறியீடு அளவுக்கு தண்ணியில அந்த படகு மூழ்கினோடனே மறுபடியும் அந்த கற்களை எல்லாம் வெளியே எடுத்துடுறான். வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய தராசை வச்சு அந்த கற்கள் எல்லாத்தையும் 1 1 1 2 3ன்னு சொல்லி கரெக்டா அளந்து அளந்து ஒரு இதுல குறிச்சு வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் மொத்தமா கூட்டி அந்த கற்களோட எடை எவ்வளோ வந்துச்சோ அதையெல்லாம் மொத்தமா கூட்டி, இதுதான் ராஜா இந்த யானையினுடைய மொத்த எடை அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த அதிகாரிகளுக்கும் அரசர்களுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் ஒரே அதிர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். இவ்வளோ சின்னவனா இருந்துட்டு இவ்வளோ அறிவாளியா இருக்கானே, இவ்வளோ திறமையா புத்தி கூர்மையா யோசிச்சு கரெக்டா அளந்து சொல்லிட்டானே யானையினுடைய எடைய அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவனை பாராட்டுறாங்க. அங்கிருந்த அதிகாரிகள் எல்லாருமே யானையை ஒரு பெரிய உருவமா பார்த்தாங்க. அதை வந்து அளக்க முடியாத அதோட எடையன்னு சொல்லி எல்லாருமே பயந்தாங்க. அது ஒரு பெரிய சவாலா பார்த்தாங்க. ஆனா அந்த சிறுவன் மட்டும்தான் வந்து அந்த யானையினுடைய எடையை வந்து மொத்த எடையினுடைய கூட்டுத்தொகையா மட்டும் பார்த்தான். அதனாலதான் சின்ன சின்ன கற்களை அதே அளவுக்கு நிரப்பி அதனோட எடையை துல்லியமா வந்து ராஜா கிட்ட தெரிவிச்சான். அதே போலதாங்க நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற மிகப்பெரிய பிரச்சனைகளையும், ஐயோ நமக்கு மட்டும் மலை போல பிரச்சனை இருக்கு, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நம்மளோட தலையில இறங்கியிருக்கேன்னு நினைச்சோன்னா அது ஒரு பெரிய சவாலா நினைக்கும், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா இருக்கும். அதுவே அந்த பிரச்சனையை சின்ன சின்ன பகுதிகளாக பிரிச்சு எதை முன்னாடி செய்யணும் எதை பின்னாடி செய்யணும்னு கரெக்டா திட்டமிட்டு கரெக்டா செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஒரு பெரிய பிரச்சனையா தெரியாது. எவ்வளோ பெரிய காரியமும் பெரிய காரியமா இதனால செய்யவே முடியாதுங்கிற அந்த காரியத்தை கூட கனக்கச்சிதமாக ரொம்ப தெளிவா செஞ்சு முடிக்க முடியும். எல்லாத்துக்குமே வந்து நம்ம பகுத்து கரெக்டா கொஞ்சம் கொஞ்சம் பகுதியா நம்ம செஞ்சு முடிக்க முடியும் போது எவ்வளோ பெரிய விஷயத்தையும் நம்மளால சக்சஸ் பண்ணி காமிக்க முடியும். ஸோ பிரச்சனைகளையும் ஒரு விஷயமா இல்லாம கரெக்டா பண்ணி முடிப்போம். இதுதான் இதுக்கான வீடியோ. என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.